ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், பூண்டோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். 80 வயதிலும் வீறு கொண்டு நல்ல பலத்தோடு செயல்பட முடியுங்க. 80 வயதிலையும் 20 வயதுக்கு உண்டான நல்ல பலத்தோட வீரியத்தோடு இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிற எண்ணெயை பயன்படுத்தினாலே போதும், நீங்கள் நல்ல வீரியத்தோடு செயல்பட முடியுங்க. அந்த இயற்கையான ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இருக்கிற காலத்தில் வயது வந்த ஒவ்வொரு ஆணுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா தாம்பத்திய குறைபாடு. இது சம்பந்தமான பிரச்சனைகளை தான் நிறைய சந்திக்கிறாங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் இயற்கையாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா ஹார்மோன் உற்பத்தி குறைபாடு, இன்னும் சிலருக்கு ரத்த குறைபாடு இருக்கும். ரத்தம் எல்லா உறுப்புகளுக்கும் சரியாக போகாமல் இருக்கிறது, அது போக பாலியல் உணர்வே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் போக்கும். அது மாதிரி ஆண்மை குறைபாடுகளையும் போக்கி ஆண்மையை எழுச்சி வர வைக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமடி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இந்த ரெமடிக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா பூண்டு தாங்க. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு மசாலா பொருளில் ஒரு அவசியமான பொருள் இந்த பூண்டுங்க. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கடைகளில் நிறைய மருந்து மாத்திரைகள் கிடைக்கிது. ஆனாலும் கூட அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அது அப்போதைக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் அது பக்க விளைவுகள் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாளாக நாளாக ஆண்மையே முற்றிலும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கூட இருக்குதுங்க. அதை தவிர்த்துட்டு நாம் இன்னைக்கு ரெடி பண்ண போகிற நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளான தைலம் வந்து ரெடி பண்ணுறோம். இதை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது இந்த தைலங்க. அதாவது ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போகுதல், விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் குறைவாக இருக்கிறது, அப்புறம் தாம்பத்திய உறவுல உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, விரைப்பு தன்மை குறைபாடு, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளையும் போக்குறதுக்கு இந்த தைலம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த தைலம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பூண்டுங்க. இது எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய பொருள் தான் இது. பூண்டு வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் மசாலா பொருளாக ஒன்றா இருக்கும். இந்த பூண்டு வந்து ஒரு 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை வந்து எடுத்துட்டு பூண்டை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூண்டை 2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு 3 பல் பூண்டு எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பூண்டு ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா அடுப்பை லோ ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். வச்சு பூண்டு ப்ரௌன் கலரில் ஆனால் தான் அதனுடைய மருத்துவ தன்மைகள் அந்த எண்ணெயில் இறங்குதுன்னு அர்த்தம். அதில் ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான வந்து ரெமடி தாங்க இது. ஆனாலும் கூட இதில் வந்து மருத்துவ தன்மைகள் வந்து அதிகம்.
இந்த தைலத்தை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு 10 இல்லைன்னா 15 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணணுங்க. ஆண்கள் வந்து ஆண் உறுப்பில் அப்ளை பண்ணி மைல்டாக மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதனால் விரைப்பு தன்மை குறைபாடு இருக்காது. நல்ல வீரியத்தையும் எழுச்சி தன்மையும் கொடுக்கக்கூடியது. 80 வயதுலேயும் நல்ல பலத்தோடு நீங்கள் வந்து தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியும். இந்த எண்ணெயை ஆறுனதுக்கு அப்புறமா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது பால் உணர்வு தூண்டப்பட்டு தாம்பத்திய உறவு வந்து உங்களுக்கு சிறப்பானதாக அமையுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாத இல்லை ஆண்மை குறைபாட்டால் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தைலத்தை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நிறைய எண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. 3 இல்லைன்னா 4 சொட்டு எடுத்தாலும் கூட போதுங்க. அது மாதிரி சில ஆண்களுக்கு அதிக உடல் சூடு காரணமாக நிறைய பிரச்சனைகள் இருக்கும் ஆண்மை சம்பந்தமாக. அதுக்கு நீங்கள் தாராளமாக இந்த எண்ணெயை வந்து எடுத்துக்கிடலாங்க. நம்ம எடுத்துக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சி தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது. அதனால் உடல் சூட்டை வந்து உங்களுக்கு குறைக்கும். ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் 10 நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியது இந்த எண்ணெய்ங்க. அது மாதிரி ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பூண்டு பற்கள் சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. பூண்டு சாப்பிடும்போது அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல கரு வளர்ச்சியை உண்டு பண்ணும். இனப்பெருக்க மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா குழந்தை பெற்றெடுக்க கொஞ்சம் லேட் ஆகும். ஆண்மை குறைபாடு, பெண் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகள் வந்து வரும். அதே மாதிரி பெண்களுக்கு கருப்பை பலன் இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனைகள் வரும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் 3 இல்லைன்னா 4 பூண்டு பற்கள் சாப்பிடும்போது உங்களோட இனப்பெருக்க மண்டலத்தை ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். அதே மாதிரி ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். இந்த குறைபாடு, ரத்த குறைபாடு இருந்தாலும் கூட பிரச்சனைகள் வருங்க. அதை போக்குற தன்மை அந்த பூண்டு பற்களுக்கு இருக்குது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாட்டை போக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு தரக்கூடியது இந்த பூண்டு பற்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்மை பிரச்சனைகளுக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய கண்ட கண்ட மருந்து மாத்திரைகளை பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த எண்ணெயை பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான ரெமடி தாங்க, பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் தாம்பத்திய உறவு சிறப்பானதாக அமையுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது. தேங்காய் எண்ணெயுமே எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடியது. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெமடி தான். ஆனால் வந்து மருத்துவ குணங்கள் அதிகம் கொண்டது. ரெண்டுமே வந்து இயற்கையான பொருள். ஸோ வந்து இதில் பக்க விளைவுகள் எதுவுமே வராதுங்க. ரொம்பவே வந்து அருமையான ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.